வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா வந்து ஒரு பதிவை போட்டிருக்கிறார். சாவகச்சேரியில் வேப்ப மரத்துக்கு கீழே ஒரு லைவ் இருக்குது அப்படின்னு சொல்லியும் அதை போய் பார்க்கட்டுமான்னு சொல்லியும் கேட்டுக்கின்றார். காரணம், அந்த லைவில் வந்து அதாவது அவர் வைத்தியசாலைக்கு எதிராக போராடிய போது அனைவரையும் திரும்பி வாருங்கள், தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சி வந்து அந்த லைவில் கேட்டிருப்பாக சொல்லப்படுகின்றது. அதாவது அவருக்கு எதிராக வந்து வைத்தியர்களும் மற்றவர்களும் வந்து பணிப்புறக்கணிப்பை மேற்கொண்டிருந்தார்கள். அதில் தான் அந்த போராட்டங்களே தொடங்கிச்சுது. அப்போ தான் அர்ச்சுனாவுடைய அந்த அத்தியாயமே தொடங்குது. அந்த நேரம் அவர் ஒரு கட்டத்தில் வந்து அழுதே கேட்டிருந்தார். இந்த மாதிரி கும்பிட்டு கேட்டுக்கொண்டிருந்தார், நீங்கள் எல்லாம் வாங்க, நான் விட்டுட்டு போகிறேன், நீங்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்து கொள்ளுங்க, வைத்தியசாலைகளை சரியாக வெளியே செய்யுங்கோ, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் அவர்கள் வந்து வரையில் அந்த பிரச்சனை வந்து பெருசாகி தான் இன்றைக்கு இங்கே வந்து நிற்கிது. அவர் சொல்கிறார், நான் அப்படின்ற அகங்காரமும் நாம் அப்படின்ற அகங்காரமும் சேர்ந்து தான் தன்னை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்கி இருக்குது அப்படின்னு சொல்லியும், எனக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியவர்கள் யாராக இருப்பினும் என்னை விட வயதில் மூத்தவர்களாக இருந்தால் அண்ணானோட பாசத்தோட கூப்பிட தான் தயாராக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியும், என்னை விட வயதில் குறைந்தவராக இருந்தால் என்னப்பு என்று அன்புடன் கூப்பிடுவதற்கும் தயாராக இருக்கின்றேன் என்று சொல்லியும் சொல்லுகிறார். உங்கள் அரசியலை ஒதுக்கிவிட்டு சற்று சிந்தியுங்கள். ஏழை மக்களின் முக்கியமாக வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய வரலாற்றை மீண்டும் திருப்பி போடுவதற்கு காலம் இந்த புள்ளியில் கொண்டு வந்து விட்டு சென்றிருக்கின்றார் என்று சொல்லியும், உங்களோட நான் இணைவதற்கு தயாராக இருக்கிறேன், மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியும், நீங்கள் எல்லாம் சரியாக இருந்தால், அதாவது மக்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தான் அரசியலை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். இதுதான், அதாவது இந்த செய்தியில் நீங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருப்பீங்க அந்த மாதிரியும் சொல்லியிருக்கின்றார். யாருக்கு இது சொல்கிறான்றது உங்களுக்கு விளங்கும். சாதாரணமாக தன்னை எதிர்க்கிறார்களுக்கு தான் சொல்லிக்கொள்கிறார். இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. காரணம், நாங்கள் ஏற்கனவே இதை பற்றியெல்லாம் கதைச்சிருக்கிறோம். அதாவது ஒரு தனி மனிதர் என்ற வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறதில் அது எல்லாத்தையும் வந்து டீல் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது ஒரு கட்டத்தில் கலைக்கும், இல்லைன்னு சொன்னால் அவைக்கு ஒரு பெரிய டென்ஷனாக போய் பெரிய ஒரு பாரத்தை கொடுக்கும். அந்த பாரத்தை வந்து எல்லாராலும் தொடர்ச்சியாக சுமக்க இயலாது அப்படின்னு தான் உண்மை. காரணம், வேறு இடங்கள்லேயே வேறு நாடுகள்லேயே வேறு இனத்துலேயோன்னு சொல்லி சொன்னால் ஒரு அளவான பிரச்சனை தான் இருக்கும் தீர்க்கிறதுக்கு, அதை தீர்த்து கொள்ளலாம். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் இல்லை. திரும்புகிற பக்கமெல்லாம் திருடர்களும் திரும்புகிற பக்கமெல்லாம் பிரச்சனைகளை தான் எடுத்து வச்சிருப்பினோம். ஏன்னு சொன்னால் இவ்வளோ காலமும் அவனவன் வேலையை பார்த்து கொண்டு கேட்க பிரச்சனையெல்லாம் கூடி போய் ஊழல் செல்ல எல்லாமே கூடி போய் தான் இருக்குது. இப்போ அவ்வளோத்தையும் கொண்டு வந்து ஒரு ஆள் ஒருத்தன் சிக்கிட்டான்னு கூட ஒருத்தன் தலையிலேயே எல்லாத்தையும் கட்ட பார்க்குறோம். அதுக்கு தான் அவனுக்கு நாங்கள் நல்லா ஐஸ் வச்சு வாழ்க தலைவர் அது இதுன்னு சொல்லி ஏற்றி விடு, நல்லா பப்பா மரத்தில் ஏற்றுறோம். ஏன்னு சொன்னால் அந்த அவனை வச்சுக்கொண்டே மொத்த பிரச்சனையும் தீர்க்கிற மாதிரி எங்கள் அவ்வளவு தமிழாக்களும் இவ்வளோ காலம் கண்டுக்காம விட்டு வளர்ந்து நிற்கிற பெரும் பெரும் பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒரு தலையிலேயே நாங்கள் போடலான்னு பார்க்குறோம். ஆனால் அது ஒரு ஆள் அந்த பிரச்சனை எல்லாத்தையும் டீல் பண்ண வழிகிட்ட என்ன நடக்கும்ன்றது இப்போ கொஞ்சம் காலத்திலே தெரியுது பாருங்கள். ஒரு கொஞ்சம் ஒரு 3 மாதத்துக்குள்ளேயே 20 வழக்குன்றது வந்து சாதாரணம் இல்லை. ஒரு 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 தனி மனிதர் வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அப்போ அவ்வளவு தூரத்துக்கு பிரச்சனைகளும் சிக்கல்களும் இருக்கின்றீங்க, அது வந்து கட்டாயம் வந்து அவையில பாதிக்கும், அவைக்கே விளங்கும். அதாவது அர்ச்சுனா எம்பிக்கே விளங்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே இதெல்லாம் டீல் பண்ணுறது சரியான கஷ்டம் அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அவர் தனி மனிதர், அதுதான் அங்கே பிரச்சனை. மக்கள் அங்கே நிற்க போயிடா இல்லை.
அவ்வளவு விஷயத்தை சந்திக்க போகணும்னா அவர் தனியாக தான் அதை சந்திக்கணும். ஆனால் என்ன, மக்கள் வந்து அமைதியாக இருப்பார்கள். காரணம் என்ன சொன்னால், அது மக்களுக்காக அதை நான் செய்கிறார், அதை செய்யத்தான் வேணும், இல்லை அவர் செய்வார் அப்படின்ற மாதிரி தைரியத்தை விட்டுவார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு தனி மனிதர் தான். அவருக்கும் ஒரு போல தான் இருக்குது, ரெண்டு கை ரெண்டு கால், எல்லாரும் போல தான் அவருக்கும் ஒரு உடம்பு இருக்குது. அப்படின்னால அதுக்குள்ளே என்னத்தை அவரால் செய்யலுமோ அதை மட்டும்தான் செய்யலாம். அதுக்கு ஒரு எல்லை இருக்குது என்ன. அப்போ இங்கே வந்து பிரச்சனை வந்து கூடிக்கொண்டு தான் போகுது. மற்றது யோசிச்சு பாருங்க, ஓட் போடாதவனில் இருந்து எங்கே பிரச்சனை இருந்தாலும் வேறு தான் கூப்பிட்டு கொள்கிறாங்க. அப்போ அது வந்து நாங்கள் நினைக்கலாம் ஆதரவு பெருகுது அப்படின்னு சொல்லி. ஆனால் மற்ற பக்கம் பார்த்தா என்னென்னு சொன்னால், மொத்தமாக கொண்டு தலையில் போட்டு ஆளை முடிச்சு விடுற மாதிரியும் இருக்குமில்ல. அப்போ அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று இல்லை. அதுபோல் இன்னொரு விஷயம் இருக்குது. அவர் வந்து மற்ற பாராளுமன்றம், அதாவது யாழ்ப்பாணத்தில் யாழ் கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தமாக சில விடயம் சொன்னார். அவை ஒன்றும் செய்யணும் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் நாங்கள் அதை வந்து வேறு மாதிரி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்களை பொறுத்தவரைக்கும் இது எங்கள் கருத்து, இவர் வேகமாக செய்கிறார் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்குறோம். என்ன சொன்னால், இவர் ஆக ஓவராக வேகமாக செய்ய மற்றவங்க வந்து சரியான பின்னுக்கு வர மாதிரி தெரியும். ஆனால் அவங்களுமே ஏதோ ஒன்று செஞ்சோன்னு இருக்க போகிறாங்க. பட் அது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய வேலை வந்து ஸ்லோவாக தான் போகணும்னு சொன்னாலும், இல்லை இதுதான் இல்லைன்னு சொன்னால் அப்படி தான் போகலாம். நாங்கள் வேகமாக போகிறோம்ன்றதுக்காண்டி அவனை என்ன என்ன அளவு வேகத்துக்கு வரையிலே அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்கல அது உண்மையில். அப்போ அப்படி பல விஷயங்கள் இதில் இருக்குது. பார்க்கலாம். இவர் வந்து என்ன நடக்க போகுது, அல்லது இப்படியே என்ன அடுத்தடுத்து என்ன போயினோம், மக்கள் என்ன செய்ய போயினோம். எக்கச்சக்கமான வாக்குறுதிகள் எக்கச்சக்கமான பக்கமாக திரும்புகிற பக்கம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளோ இப்போ கொஞ்ச நாட்கள்லேயே மக்கள் அவ்வளோ தூரம் கொண்டு வந்து தலையில் சுமத்திட்டார்கள். கொடுக்காம இருக்க இல்லாது இவ அதெல்லாம் நிறைவேற்றணும். தனியொரு ஆளாக நிற்கிறார். அதோட மற்ற பக்கம் இவ்வளோ பிரச்சனைகளும் இருக்குது. என்ன நடக்க போகணுன்னு பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.